ஆட்சி சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். கோயம்புத்தூருக்கு மாற்றம் தேவை, வளர்ச்சி இன்னும் வேகப்படுத்தப்பட வேண்டும். விமான நிலையத்திலிருந்து, ரயில்வே நிலையத்திலிருந்து, மேம்பாலங்களிலிருந்து, உள்கட்டமைப்பிலிருந்து இன்னும் எத்தனையோ விஷயங்கள் கோயம்புத்தூருக்கு பாக்கி இருக்கிறது. இதையெல்லாம் கூட செய்ய வேண்டிய காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது. மிக முக்கியமாக நாம் போடுகின்ற போடப்போகின்ற இந்த ஓட்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தாமரைக்கு போடக்கூடிய ஓட்டு ஒரு வளர்ந்த நாடாக இருக்கக்கூடிய இந்த நாட்டை உலகத்தினுடைய முதல் நாடாக எடுத்துச் செல்வதற்காக நீங்கள் போடக்கூடிய அடித்தளம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பொருளாதாரத்தில் ஐந்தாவது இடத்தில் இருக்கின்றோம். இன்னும் மூன்று ஆண்டுகளில் இரண்டாம் மூன்றாவது இடத்துக்கு வந்து விடுகின்றோம். உங்களுடைய ஓட்டு என்பது அடித்தளத்தை அமைத்து ஒரு வளர்ந்த நாடாக, உலகத்தினுடைய முதன்மை நாடாக நம்முடைய பாரதம் மாறுவதற்காக நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு என்பதை மறந்து விடாதீர்கள். இது தேசிய தேர்தல், யார் பிரதம மந்திரியாக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல், நம்முடைய நாட்டிலே எப்படிப்பட்ட ஆட்சி இருக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல். அதனால் நீங்கள் மறந்து விடாமல் உங்களுடைய வெற்றி சின்னமாக இருக்கக்கூடிய தாமரை